அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இந்த மழைக்காலம் குளிர்காலம் வந்தாலே மூச்சு திணறல், ஆஸ்துமா, wheezing இதனால் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்கங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு அதுலேருந்து ரிகவரி எடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான முத்திரை பற்றி தாங்க இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த மழைக்காலம் வந்துட்டாலே, இந்த குளிர் வந்து அதிகமாயிட்டாலே அவங்களால வந்து ரொம்ப வந்து ஈஸியாக வந்து ப்ரீத் பண்ண முடியாது. ஸோ எனக்கு மூச்சு பத்தாமல் இருக்குங்க, என்னால் வந்து மூச்சு இழுக்கிற எனக்கு வந்து அந்த ஆக்சிஜன் பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி மூச்சு வந்து விட முடியல, திணறுது அப்படிங்கிறத மூச்சு திணறல் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இளைப்புன்னு சொல்லுவாங்க, wheezing. ஸோ வந்து சவுண்டு கூட சில பேருக்கு கேட்கலாம். ஸோ அது மாதிரி வந்து இழுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் எதனால வருது அப்படின்னா நம்மளோட நுரையீரலில் வந்து சளி வந்து நம்மளோட அந்த ஒரு ஒரு அந்த அறைகள்னு சொல்லுவோம், அதுலேயும் வந்து தங்கி இருந்தாலுமே நம்மளோட மூச்சு போயிட்டு அங்கே வந்து ஸ்டே பண்ண முடியாத ஒரு காரணத்தினால இந்த wheezing, இந்த இளைப்பு, இந்த மூச்சு திணறல் இது எல்லாமே ஏற்படுதுங்க. அது வந்து குளிர்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சளி வந்து நம்மளுக்கு கரையவே கரையாது. அது வந்து நம்மளோட செஸ்ட்ல வந்து அப்படியே வந்து தங்கி இருக்கும். ஸோ வந்து மூச்சு போகக்கூடிய அந்த அறைகளில் நமக்கு வந்து சளி இருக்குது அப்படின்னா அங்கே வந்து திணறல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதுதான் வந்து ஒரு பேசிக் லைன்னு வச்சுக்கலாமே. ஸோ இதுக்கு நம்ம முத்திரைகளில் என்ன முத்திரை பண்ணலாம் அப்படின்னா Suvasa gosa mudra அப்படின்னு ஒரு அற்புதமான முத்திரை இருக்குது. அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கைகளில் இந்த நீர் விரல் இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து நாம் என்ன சொன்னோம், நீரை குறைக்கிறோம்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்போ இந்த விரலையோட டிப்பை எடுத்து நம்ம வந்து கட்டை விரலுக்கு கீழே வைக்க போகிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி மண்ணை வந்து மண் விரலை வந்து இந்த கோட்டில் வைக்க போகிறோம். அதே மாதிரி வந்து நம்மளோட ஆகாய விரலை வந்து இந்த டிப்பை டச் பண்ண போது காற்று மூலகம் வந்து இப்படி வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்க போகுது. ஸோ இதுதான் நம்ம வந்து ரெண்டு கைகள்லையுமே பண்ண போகிறோம். ஸோ பண்ணிட்டு நம்மளோட காற்று சக்தி இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா இந்த முத்திரை மட்டும் நீங்கள் வந்து தொடையில் வச்சு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பிளேஸ் பண்ணிவிட்டு உங்களோட கைகளை வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து காற்று மூலகம் வந்து நமக்கு வந்து டேரெக்டாக இந்த மாதிரி 90 டிகிரியில் இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். ஏன்னா இங்கே வந்து இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, சுவாசகோச முத்திரையோட கான்செப்ட் என்ன அப்படின்னா நீர் சக்தியை கம்மி பண்ணுறோம், காற்று சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஏன்னா ஆல்ரெடி நுரையீரலில் காற்று தான் இருக்கணும், ஆனால் நீர் இருக்குது. அதனால் நீரை குறைச்சிட்டு காற்று உள்ளே போக முடியாமல் இருக்குங்க, உடம்புல வந்து காற்று பத்தலைங்க. ஸோ அப்போ காற்று சக்தியை இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். ஸோ இவ்வளோ தான் கான்செப்ட். ஸோ இதுக்கு வந்து ஒரு இந்த அற்புதமான முத்திரையை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த மூச்சு திணறல் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து நல்லாவே உங்களால் வந்து ஒரு ரிக்கவரி எடுக்க முடியும். கண்டிப்பாக இது வந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலத்தில் ராத்திரி டைமில் ரொம்ப படுத்தி எடுத்துரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த முத்திரையை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா நிம்மதியான தூக்கம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி காலையில் வெறும் வயிற்றுலையும் ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு தொந்தரவுகளுக்கோ இல்லை வேறு எதுவும் ஹெல்த் ரிலேட்டட் உங்களுக்கு வந்து ஒரு கொஷின்ஸ் இருந்தாலுமே நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதற்கான வீடியோவும் பதில்களும் காத்திருக்கு. நன்றி.